அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் திதிகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். திதி பிறந்ததான திதினா என்ன, திதிக்கான விளக்கங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த திதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றியும், அந்த திதியில் ஏஜ் அட்டன் ருதுவானவர்கள் எப்படிப்பட்ட இதுவாக இருப்பாங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் அதை பற்றியும், இந்த திதிக்கும் இயற்கைக்கும் எந்த விதத்தில் ஒத்து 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 போகுது அப்படின்றத பற்றியும் நம்ம இன்றைக்கி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த திதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த திதி அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பிரதமை திதி எடுத்துக்கோங்க. இந்த பிரதமை திதி அப்படின்னு பார்க்கச்சு இது ஒன்றாவது திதி. இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சுகவாசிகள் சொல்லலாம். எந்த அது எல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட், எப்போவுமே ஒரு ஜாலியாக அப்படியே இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு புத்தி சாதுரியம் மிக்கவர், புத்தி ஷார்ப் மைண்ட், டக்குன்னு ஏதோ ஒரு விஷயம் டக்குன்னு மைண்டில் எடுத்து அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. சிறந்த செல்வந்தர்களாகவும் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த முதல் திதியில் ஒன்றாம். அடுத்து இந்த இரண்டாவது திதி, இந்த துதியை திதி அப்படின்றப்ப இரண்டாவது திதியாக வருது. இதில் பிறந்தவர்கள் நல்ல ஆயுள், நீண்ட ஆயுள், கீர்த்தி உடையவர்கள் சொல்லலாம். நீண்ட ஆயுள் உடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க செல்வந்தர்கள், இவங்களும் நல்ல செல்வம் நிறைய சேர்ப்பவங்களாக இருப்பாங்க. நல்லா அந்த மைண்ட் இவங்ககிட்ட ஒரு கால்குலேட்டிவ் மைண்டுன்னு சொல்லலாம். பணம் நல்லா சம்பாதிப்பாங்க. தன் நம்பியே வந்தவங்களை காப்பாற்றுவாங்க, கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்க. சொன்ன சொல்லை கரெக்டாக செய்து முடிப்பாங்க. அதாவது வாக்கு சுத்தம் இவங்கக்கிட்ட இருக்கும். யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, யார்கிட்டையும் பொய் சொல்லவும் மாட்டாங்க. நல்ல திறம் படைத்தவர்கள் தான். ஒழுங்கு நீதி நேர்மை பார்க்குறவங்க, சத்தியவான்னு சொல்லலாமே, அந்த மாதிரி ஒரு குணம் படைத்தவர்கள் தான் இந்த துதியை திதியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் அன்பு பாராட்டுவார்கள். எல்லாமே நன்மைகள் அதிகமாக செய்கிறவங்களும் இவங்க இருப்பாங்க. இதெல்லாம் இந்த துதியை திதி. அடுத்தது இந்த திருதியை திதியை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். இந்த திருதியை திதிக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, நினைத்ததை முடிப்பவன் நான் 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 ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இந்த திருதியை திதியில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க எந்த ஒரு செயல் நினச்சிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காமல் அந்த வேலையை விட்டு முடிப்பாங்க. அது வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க. அந்த வேலை எடுத்த செயலை அவங்க என்ன ஒரு நினச்சாலும் சரி, ஒரு செயலை எடுத்தாங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று அந்த செயலை முடித்து அதை வெற்றி காண்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு துணிச்சல் மிக்கிறவர்கள், நல்ல வீர தீரர்கள் சொல்லலாம், பராக்கிரமசாலிகள் கூட சொல்லலாம். இவர்களுக்கு பயம் உள்ள கொஞ்சம் இருக்கும், வெளி காமிச்சிக்க மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி இவங்க பொருள் செல்வ வளம் எல்லாமே நல்லா சேர்த்துருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பணம் சம்பாதிக்க எப்படி அப்படின்றது கூட இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த திறம் மிக்கவர்கள் தான். அதில் சொல் வளம் செல்வம் எல்லாமே அவங்ககிட்ட நிறைஞ்சிருக்கும். அதான் தைரிய வீரியசாலிகள் சொல்லாமே, அதுதான் சொன்ன ஒரே வார்த்தையில் நினைத்ததை முடிப்பவன் நான் நான் நான். அதுதான் இந்த திருதியை திதி. அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது சதுர்த்தி திதி.
இவர்கள் இந்த சதுர்த்தி திதி அப்படின்னு நம்ம பார்க்கச்சே இவர்கள் எப்படின்னா உயரிய சிந்தனைகள் எல்லாமே தொலைநோக்கு பார்வை, உயரிய சிந்தனைகளாக இருக்கும். நண்பர்கள் நிறைய இருக்கும். அளவற்ற காரியங்கள் சாதிப்பவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து ஊர் சுற்றுபவர்களாக இருப்பாங்க. தேசாந்திரம் ஊர் ஊராக போயிட்டு சம்பாதிக்கிறவர்களாக இருப்பாங்க. கடவுள் தெய்வ கைங்கரியங்கள்லாம் செய்பவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து அருள் வாக்கு சொல்பவர்களும் இவங்க வாக்கு பலிதமாக இருக்கும். அருள் வாக்கு நிறைந்தவர்களாகவும் இவர்கள் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். இந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவங்களுக்கு வந்து திறமை நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஓகே, சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து யார் சொல்லுவோம்? முழு பிள்ளையாரை தான் சொல்லுவோம். ஸோ அவர் சகல ஞானங்களும் படைத்தவர் தான், சகல சித்தியும் படைத்தவர் தான், முழு முதற் கடவுள்னு சொல்லுவோம். அதே மாதிரி அத்தகைய திறம் படைத்தவர்கள் தான் வந்து இந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள். இந்த பஞ்சமி திதி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து எப்படின்னா ஆராய்ச்சியாளர்கள், அதாவது இதை பற்றியும் ஒரு நீண்ட ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ரொம்பவே திங்கிங் அதிகமாக இருக்கும். ஆராய்ச்சி, ஒரு பொருள் நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து A to Z இதில் என்ன ஏது மெக்கானிக்கல் மைண்ட் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி இவங்க வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், நல்ல ஆராய்ச்சியாளர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் ஆராய்ந்து அதுக்கப்புறம் நிதானமாக செயல்படுவர்களாக இருப்பாங்க. இவர்கள் வந்து சிற்றின்ப பிரியர்கள் சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து கர்மிகள், பணத்தை கைவிட்டு காசு செலவு பண்ணணும்னா 1000 வாட்டி யோசிப்பாங்க. வாங்கிறது வாங்கிப்பாங்க. ஆனால் இவங்க செலவு செய்யறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க 1000 வாட்டி யோசிப்பாங்க. ஒருத்தருக்கு கடன் கொடுக்கணுன்னாலும் சரி, கையை பாக்கெட்லேருந்து கை போகாது பணத்தை எடுக்கிறதுக்கு. அதை மாதிரி இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. சஷ்டி திதி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இவர்கள் வந்து சிறந்த செல்வந்தர்களாக இருப்பாங்க. பெரியவர்கள் தொடர்பு நிறைய பெரிய மகான்கள், பெரிய செல்வந்தர்கள் தொடர்பு, விஐபிஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களோட தொடர்புலாம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். அதாவது அரசியல்வாதிகள், பிஸ்னஸ் பீப்புள்ஸு, அவங்களோட இதெல்லாம் அவங்க நெட்வொர்க் கான்டாக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தொடர்பு இவங்களுக்கு நல்லாவே அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு சேர்ந்த செல்வந்தர்களாகவும் இருப்பாங்க. இவங்க வந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து செய்வாங்க. எந்த ஒரு தயக்கம் இருக்கும் இவங்க செயலில். பட் இவங்க திறமையானவங்க தான். தைரியம் பார்க்கறதுக்கு எல்லாம் ஆஜானுபாகவாக இருப்பாங்க, தைரிய வீரிய பராக்கிரம செயல்களாக இருப்பாங்க. பட் உள்ளுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய செயல் வாழ்க்கை எல்லாமே வந்து இருக்கும்னு நம்ம சொல்லலாம். சப்தமி திதி அப்படின்னு நம்ம பார்க்கச்சு இவர்கள் வந்து தயாள குணம் மிக்கவர்கள், அதாவது உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். கர்ண பரம்பரைன்னு கூட இவங்களை நம்ம சொல்லலாம். செல்வந்தர்கள் நிறையவே இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து கண்டிப்பும் கரார் பேர் விழி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நின்று வசூல் செய்கிறவங்க சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி வந்து ஒரு பொருள் இதில் வந்து இது பண்ணுறச்சே வந்து இவர்கள் கண்டிப்பு கரார் பேர் வழியாமல் இவர்கள் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம்.
அப்புறம் இந்த அஷ்டமி திதி நம்ம பார்த்தோம். அஷ்டமினாலே நம்ம என்ன சொல்கிறோம், எந்த ஒரு திதினாலும் நம்ம பயப்படுறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க பார்த்தோம் அப்படின்னா, அஷ்ட ஐஸ்வர்யங்கள், சகல சௌபாகியங்கள் எல்லாமே நிறைந்தவர்களாக தான் வாழ்வாங்க. புத்திரபாகியம், நல்ல புத்திரர்கள், நல்ல புத்திரபாகியம் இருக்கும், நல்ல செல்வ வளம் இருக்கும், நல்ல லைஃப் பார்ட்னர்ஸ் எல்லாம் அணிவாங்க, எல்லா வித இதுவும் சுகபோகங்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. செல்வ வளம் நிறைந்தவர்களாக மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருப்பவர்கள் தான் வந்து இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் நம்ம சொல்லலாம். அதேக்கு அடுத்தது இப்போ நவமி திதி அப்படின்னும். இந்த நவமி திதி அப்படின்றப்ப திதிகளில் வந்து 9வது திதி இது நவமி திதி. ஸோ இதில் பிறந்தவர்கள் எப்படி அப்படின்னா வந்து இவர்கள் வந்து நல்ல ஆயுள், தீர்க்க ஆயுள் எல்லாமே இருக்கும் இவங்களுக்கு. எல்லாமே செயல் வீரர்கள் சொல்லலாம். இவர்கள் வந்து சிற்றின்ப பிரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த திதி அப்படின்னு பார்க்கச்சே வந்து இவர்கள் வந்து வீட்டில் பிள்ளைகள் மற்றும் பிறர்களோட வந்து ஒரு லிமிட்டட் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க எல்லார்கிட்டுமே. இதில் வந்து இதில் இன்னொரு என்ன சூட்சமம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த நவமி திதி அண்டு தசமி திதியில் பிறந்தவர்கள் வந்து ஒரு என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, இவருடைய பெற்றோர்களுக்கு இறுதி காலகட்டத்தில் இவர்களால் செய்யக்கூடிய செய்ய முடியாத போயிடும். அப்போ பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. கடைசி காலகட்டத்தில் பெற்றோர்கள் செய்ய இருக்கும்போது கடைசி காலகட்டத்தில் இவங்க வந்து உடன் பிறந்த பெற்றோர் கூட இருக்க மாட்டார்கள். இப்போ ஒரு பிரிந்த சூழ்நிலையை வந்து உருவாக்கும் அத்தகைய குணம் படைத்தது இந்த நவமி திதியும், அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற தசமி திதியும். இந்த ரெண்டு திதியும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். இந்த தசமி திதி இப்போ சொன்னோம் இல்லைங்களா, இந்த தசமி திதியில் நல்ல தர்மம் எல்லாமே நல்லதாக இருக்கும். நல்ல செயல்கள், நல்ல மனைவி, எல்லா மக்கள், நல்ல பேர் எல்லாமே இருக்கும். என்ன வந்து இவங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க பிரிஞ்சு இருப்பாங்கன்ட்டு. இது வந்து பிரிவினை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர்கள் வந்து வெளிநாடு வெளியூர் அதை மாதிரி போய் சம்பாதிக்க விஷயத்தில் இருக்கும். இல்லை அங்கே இருப்பாங்க, பிஸ்னஸ் விஷயமா அங்கே போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து தொழில் மூலியமாக அங்கே போயிடுறது, இல்லை வேலை விஷயமா அங்கே போய் பிரிஞ்சு அந்த மாதிரி காலகட்டங்கள் இவருக்கு நிறைஞ்சிருக்கும். செல்வ வளம் மிக்கவர்கள் தசமி திதி அப்படின்ற வெற்றி ஜெயம் எல்லாமே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த தசமி திதியில் பிறந்தவர்களோட குணநலங்கள் நல்ல தர்மவான்னு சொல்லலாம். அதாவது தர்மசீலர்கள் கூட சொல்லலாம். அவங்கள ஹெல்பிங் டெண்டன்சி நல்லாயிருக்கும், உதவும் மனப்பான்மை, அந்த தயால குணம், இரக்க குணம் எல்லாமே இருக்கும். இவர்கள் வந்து வெளிநாடு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் நிறைய பேர் இந்த இதில் இருக்காங்க நம்ம சொல்லலாம். இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் எப்படி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர்கள் வந்து எப்படி சொல்லலாம், நீதிமான் சொல்லலாம். நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்க நீதிமான், தன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மாதிரி செய்கிற குணங்களாக இருப்பாங்க. நல்ல பணம் ஈட்டுபவர்களாகவும் இருப்பாங்க. செல்வந்தர்கள் தான் இவர்களும். எல்லாருக்கும் உதவும் மனப்பான் நல்லாவே இருக்கும். யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதான் சொன்னேன். ஆனால் நீதி தனக்கு எது சட்டம் நீதி நேர்மையெல்லாம் படித்தவர்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
அதேமாதிரி இந்த துவாதசியில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் வந்து மொரலஸ் அந்த ஏகாதசியில் பிறந்தவங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கும். இவங்கக்கிட்ட வித்தியாசமான க்ரியேட் மைண்ட் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இவங்க செய்கிற தொழிலெலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி வந்து லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படி அதிக ப்ராஃபிட் எடுக்கிறது, அதிக லாபம் சம்பாதிக்கிறது, அதே மாதிரி வந்து எப்படி திறன்பட அதில் ஜெயிச்சு காட்டுறது, மார்க்கெட்டிங் இது அந்த மாதிரி இதெல்லாம் இவங்ககிட்ட ஒரு இதுவாக இருக்கும். திறமை நிறைய நிறைந்து இவங்கக்கிட்ட இருக்கவங்க. செல்வ வளம் எல்லாமே இவங்க நீங்கள் தான் சொன்னேனே, ஏகாதசியில் பிறந்தவர்கள் மாதிரி தான் இவர்களும் நீதி நேர்மை எல்லாமே இருக்கும். இவங்க க்ரியேட்டிவிட்டி இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த திரியோதசி திதி எடுத்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து கீர்த்தி சாலை, கீர்த்தி நிறைய இருக்குன்னு சொல்லலாம். மூர்த்தி சிறிதுனால கீர்த்தி பெருசுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதேமாதிரி கீர்த்தி ஆயுள் எல்லாமே நல்லாமே இருக்கும்னு சொல்லலாம். இவர்கள் வந்து யோகிகள். அதாவது எப்படின்னா வேதாந்த சித்தாந்தம் வேதாந்தம்னா பேசுகிறவங்களா இருப்பாங்க இவங்க. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம வந்து எல்லாம் சிவமயம் அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி வந்து இவர்கள் பேசுபவர்களாக இவர்கள் இருப்பாங்க, யோகிகளாக இருப்பாங்க. உறவினர்களை வந்து ஓரளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டு குடும்பத்தை எதுவும் வந்து உறவினர்களை மட்டும் ஒரு டிஸ்டன்ஸு, ஒரு எல்லாரையும் ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன்ஸ் பண்ணுறோம் அப்படின்றோம். அதேமாதிரி வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸில் தான் வந்து எல்லாருமே வச்சுருப்பாங்க. யோகிகள் மகான்கள் மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனைகள்லாம் அதை மாதிரி தான் பேசுகிறதெல்லாம் பேசினா இது மாதிரி பேசுவாங்க. தபசி சன்னியாசி மாதிரி அதை மாதிரி பேசுகிற குணங்கள் படைத்தவர்களாக அவர்கள் இந்த திரியோதசியில் பிறந்தவர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்போ இந்த சதுர்தசி பார்த்தோம் அப்படின்னா இதில் பிறந்தவர்கள் வந்து எண்ணங்கள் வந்து அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்காது. பார்க்கறது நல்லா இது பண்ணுவாங்க, பட் எண்ணங்கள் வந்து சுத்தமாக இருக்காது. கொஞ்சம் பொறாமை குணம் இருக்கும். அடுத்தவர்கள் சொத்து ஒருத்தர் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு வந்து எண்ணம் பொறுக்காது. ஸோ அதனால் இவர் கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும்னு சொல்லலாம். வார்த்தைகளில் ஒரு சில சமயத்தில் வந்து கொஞ்சம் இதுவாக பேசிடுவாங்க. மற்றவர்களை வந்து நம்ம பேசுறது நியாயம், அடுத்தவங்களை அது பாதிக்குதா இல்லையா அப்படின்றத யோசிக்க மாட்டாங்க. வாய் தனக்குன்னு டக்குன்னு மனசில் பட்டதை டக்குன்னு பேசிடுவாங்க இவங்க. அதனால் சில சங்கடங்கள் இவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த குணநலங்கள் வந்து அப்படி தான் இருக்கும் இந்த சதுர்தசியில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி இந்த பௌர்ணமி திதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இவர்கள் வந்து சிறந்த செல்வந்தர்கள் சொல்லலாம். நல்ல பொறுமைசாலிகள், நீதி நேர்மையெல்லாம் பார்த்து இது பண்ணுவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற அந்த பேச்சு சாமர்த்தியம் இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்க. அவங்ககிட்ட எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை இருப்பாங்க. யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படி பேசி காரியத்தை சாதிப்பவர்களாக இருக்காங்க. புத்தி சாதுரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. தெய்வ நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சாஸ்திர சம்பிரதாயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடப்பவர்களாக இந்த சதுர்தசி இந்த பௌர்ணமி தேதியில் பிறந்தவர்கள் இருப்பாங்க நம்ம சொல்லலாம்.
இதே மாதிரி இது வரைக்கும் நம்ம அந்த திதிகளில் பிறந்தால் எப்படி இருப்போம்னு நம்ம ஷார்ட்டாக பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இப்போ அந்த திதியில் ருதுவானவர்கள் எப்படி இருப்பாங்கன்ற ஒரு ஒன் வேர்ட் ஆன்சராக நான் இப்போதைக்கு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம நேரம் பின்னாடி கிடைக்கும்போது அதை வந்து நம்ம விரிவாக வேணால் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த திதி எந்தெந்த திதியில் ருதுவானவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த பிரதமை திதி அப்படி எடுத்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து நல்ல சிந்தனை, நல்லவர்களாக, நல்ல கணவன்கள் வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். துதியை திதியில் வந்து அதே மாதிரி நல்ல செல்வந்தர்களாக இருப்பாங்க, நல்ல திறம் படைத்தவர்கள், ஞானம் இயற்கை ஞானத்தில் திறந்தவர்களாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி திருதியை திதி எடுத்தோம் அப்படின்னா சுகவாசிகள் சொல்லலாம். சுகபோகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்களாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அந்த இது வாழ்க்கை துணையை வந்து அவர்களுக்கு அமையும் நம்ம சொல்லலாம். சதுர்த்தி அப்படின்றப்போ எதிரிகளால் சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். பஞ்சமி திதி அப்படின்ற வந்துச்சுன்னா அவர்கள் நல்ல கீர்த்தி, நல்ல புத்திர பாக்கியங்கள் நல்ல விஷயமாக இருக்கும், நல்ல செல்வங்கள் இதுவாக இருப்பாங்க. சஷ்டி அப்படின்றப்போ வரைச்சி வந்து தான தர்மங்களும் நிறைய செய்து திறம்பட விளங்குவார்கள் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சப்தமி திதி அப்படின்றப்போ வந்து குறிப்பறிந்து செயல்படுபவர்களாக இருப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு மற்றவங்களுக்கு யாருக்கு எந்த நேரத்தில் எது தேவையோ செய்கிற மாதிரி அந்த மாதிரி இதில் பிறந்தவங்க அந்த இதில் இருப்பாங்க சப்தமி. அஷ்டமி திதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நான் அடங்கி போய் இருப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு நான் எல்லாருக்குமே வந்து ஒரு பயந்த சுபாவம் அந்த மாதிரி நம்ம அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நவமி திதி அப்படின்றப்போ ஒரு சில கஷ்டங்கள் போராட்டங்களுக்கு பிறகு நன்மைகள் கிடைக்க போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். தசமி திதியில் பிறந்தவர்கள் நல்ல நல்ல வளம், வாழ்க்கை வளம் நல்லாயிருக்கும். தான தர்மங்களை நிறைய செய்பவர்களாக இவர்கள் இருப்பாங்க. தர்ம சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. ஏகாதசி திதி அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். கோயில் குளங்கள்லாம் நிறைய செல்பவர்களாக இருப்பாங்க. நல்ல இறை சிந்தனை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி துவாதசி அப்படின்னு எடுத்தோன்னா வந்து இவர்கள் தான தர்மங்கள் நிறைய செய்து இது பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். இந்த கீர்த்தி, நல்ல ஆயுள் கீர்த்தி நிறைந்தவர்களாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். திரியோதசி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா வந்து இவர்களுக்கு வந்து முன்கோபம் நிறைய நிறைந்தவர்களாக இருப்பாங்க. சட் சட்னு இருந்தாலும் வார்த்தைகள்லாம் சொல்லி ஏதாவது ஷார்ட் டெம்பர் நம்ம சொல்ல அது மாதிரி இருக்குது, அது மாதிரி இருக்கும். சதுர்தசி வந்து போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். எதையும் வந்து இவங்க ஒரு தியாகங்கள் நிறைய செய்ய வேண்டியதாக இருக்கும் இந்த சதுர்தசி திதியில் ருதுவானார்கள் அப்படின்னா. அதே போல் அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா வந்து அடுத்தவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு பொதுப்படையான அந்த திதியில் பிறந்த ருதுவான அப்படின்ற ஒரு பொதுப்படையான இதுகள் தான் இது. ஸோ அதனால் வந்து இது தெரிஞ்சிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இது சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதோட இந்த திதிகள் பற்றி இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் சேர்த்து சொல்லிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திதிகள் இயற்கைக்கும் ஒரு ஒத்து எவ்வளோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்றத இப்போ நான் ஸ்டார்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாருமே பீச் போகிறோம், கடலில் போய் பீச் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அதில் பீச்சில் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு அந்த அலை காற்று வாங்கிறதுக்கு போவோம் எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பீச்சில் அந்த அலைகள் ஓடுது. அந்த அலைகளில் வந்து பார்த்திங்கனாலே மாற்றங்கள் நிறையவே இருக்கும். பௌர்ணமி அலைகள், அதேமாதிரி நீங்கள் அமாவாசைக்கு போய் பாருங்கள், அஷ்டமி திதி, சதுர்த்தி திதி, இதுமாதிரி திதிகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த அலைகள் வேகத்துலேயே வித்தியாசமாக இருக்கும். நம்மளே சொல்கிறோம் பௌர்ணமி அலை வேகம் அதிகமாக இருக்குது, இன்றைக்கி அலை கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த திதியை அதுக்கும் வந்து இந்த திதியும் அதுதான் காரணம். இப்போ அந்த திதி வந்து இயற்கைக்கும் எவ்வளோ ஒத்து வருதுன்றதை இதுலேயே நம்ம புரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் நோய்வாய்ப்பட்டவர்கள் இருப்பாங்க, வயதானவர்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவர்கள் இந்த அமாவாசை திதி வந்தாலோ இல்லை பௌர்ணமி திதி வந்தாலோ இல்லை குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் கீர்த்திகை இல்லை அஷ்டமி திதி இந்த மாதிரிலாம் வந்தாலும் வந்து கொஞ்சம் பயந்துருவாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் வந்து அந்த இயற்கையின் மாற்றங்கள் நிறைய இருக்குது. அது வந்து ஈவன் நம்ம மனித உடம்புக்குள்ளே உயிரினங்களுக்குள்ளே வந்து அந்த மாற்றங்கள் இருக்கிறது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால். ஸோ இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த திதி வந்து பார்த்திங்கன்னா வலிமை மிக்கது, அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த திதி. அதான் இயற்கைக்கும் திதிக்கும் இந்த உதாரணமே நம்மளுக்கு போகிற திதியை பற்றி நம்ம எவ்வளோ வலிமையானது அப்படின்றத தெரிஞ்சிக்கலாம். பாருங்களா. இதோட இந்த திதியை பற்றிய விளக்கங்கள் இப்போதைக்கு முடிச்சிடுவோம். பின்னாடி நேரம் கிடைக்கிறப்போ இதுவரையும் நம்ம பார்த்த திதியை பற்றி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் தான் 5% தான் திதியை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோம். இன்னும் மீதி இருக்குது. அது சந்தர்ப்பம் கிடைக்கச்சே வந்து நம்ம வேறொரு தலைப்பு வரைச்சி இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதோட இந்த திதியை பற்றிய பதிவு இத்தோட முடியுது. நாளைக்கு வேறொரு பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.